ஒரு காட்டுல ஒரு குட்டி நரி அது அப்பா அம்மாவோட சந்தோஷமா வாழ்ந்து வந்துச்சாம். அது கூட்டத்துல இருந்த குட்டி நரிகளோட ஆடி பாடி பொழுத கழிச்சுச்சான். ஒரு நாள் அந்த குட்டி நரி அதோட ஃப்ரெண்ட்ஸோட விளையாட போச்சான். எல்லா குட்டி நரிகளும் ஒளிஞ்சு பிடிச்சு விளையாடலாம்னு விளையாட ஆரம்பிச்சாங்களாம். அப்போ ஒரு நரி ஒளிந்தவர்களை கண்டுபிடிக்க தேடி வந்துச்சான். மிச்ச நரிகள் எல்லாம் ஆளுக்கு ஒரு இடத்துல ஒளிஞ்சிருந்தாங்களாம். நம்மளோட குட்டி நரி ஒரு பாறாங்கல்லுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிருந்துச்சான். கொஞ்ச நேரம் ஆகியும் நம்மள கண்டுபிடிக்க வரலையேன்னு குட்டி நரி எட்டி பார்த்துச்சான். அங்க யாரையும் காணோமா. குட்டி நரி அவர்களை தேடி அங்கும் இங்கும் அலைஞ்சிச்சான். கொஞ்ச நேரத்துல நம்ம குட்டி நரி ரொம்ப டயர்டாயிருச்சான். கொஞ்ச நேரம் மரத்தடியில உட்கார்ந்து இருந்துட்டு மறுபடி மற்ற நரிகளை தேடி ஓடுச்சான். அப்போ அந்த குட்டி நரி கால் தவறி ஒரு பள்ளத்துல விழுந்துருச்சான். பள்ளத்துல இருந்து மேலே வர குதிச்சு குதிச்சு பாத்துச்சான். மேல வரவே முடியலையாம். அப்புறம் குட்டி நரிக்கு ரொம்ப பயம் வர ஆரம்பிச்சுச்சான். இப்போ குட்டி நரி ஓன்னு அழுதுச்சான். அப்புறம் கத்தி கத்தி யாராச்சும் வாங்கன்னு கூப்பிட்டுச்சான். அப்போ அந்த வழியில ஒரு புலி உருமல் சத்தத்தோட வந்துச்சான். குட்டி நரிக்கு புலியோட உருமல் சத்தம் கேட்டதும் ரொம்பவும் பயம் வந்துருச்சான். அப்போ புலி எங்கிருந்தோ சத்தம் வருதேன்னு அந்த பள்ளத்துக்குள்ள எட்டி பார்த்துச்சான். இப்போ குட்டி நரிக்கு மேலும் பயம் கூடிருச்சான். நம்மள இந்த புலி சாப்பிட்டுருமேன்னு பயத்துல நடுங்க ஆரம்பிச்சிருச்சான். இப்போ அந்த புலி குட்டி நரிய பார்த்து, ஏன் இப்படி உயிர் போற மாதிரி கத்திட்டு இருக்க அப்படின்னு கேட்டுச்சான். அந்த குட்டி நரி புலிய பார்த்து, புலியாரே, என்னோட நண்பர்களையும் மற்ற மிருகங்களையும் கூப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சான். புலி பள்ளத்துக்குள்ள இருக்கிற உன்னை காப்பாத்துறதுக்காக மற்ற மிருகங்களை கூப்பிடுறியா அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு குட்டி நரி, புலியாரே, என்னை காப்பாத்த கூப்பிடல, மற்ற மிருகங்களை காப்பாத்துறதுக்காகத்தான் நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிச்சான். என்ன சொல்ற, மத்த மிருகங்களை காப்பாத்த கூப்பிடுறியா அப்படின்னு கேட்டுச்சான் புலி. ஆமா புலியாரே, சிறிது நேரத்துக்கு முன்னாடி கடவுள் என் முன்னே தோன்றி இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த காட்டுல காட்டு தீ பற்றி இந்த காடே அழிய போகுது. அப்போ இங்க உள்ள எல்லா மிருகங்களும் அழிஞ்சிரும். அதனால நான் இந்த மந்திர பள்ளத்தை ஏற்படுத்தி இருக்கேன். இந்த பள்ளத்துல இருக்கிற மிருகங்கள் மட்டும் காப்பாற்றப்பட்டு உயிரோட இருப்பாங்கன்னு சொன்னாரே அப்படின்னு சொல்லிச்சான்.
அதுக்கு புலி, என்ன சொல்ற, காட்டு தீயா அப்படின்னு கேட்டுச்சான். ஆமா புலியாரே, அதனாலதான் நான் இந்த பள்ளத்துக்குள்ள குதிச்சுட்டேன். குதிச்ச பிறகுதான் என் தாய் தந்தையரையும் நண்பர்களையும் மற்ற மிருகங்களையும் கூப்பிடணும்னு தோணுச்சு. அதனாலதான் கத்தி கூப்பிட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே புலி அந்த பள்ளத்துக்குள்ள குதிக்க போச்சான். புலியாரே, கொஞ்சம் நில்லுங்க, மற்ற மிருகங்களுக்கும் இந்த விஷயத்த சொல்லி அவங்களையும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிச்சான் நம்ம குட்டி நரி. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த பள்ளத்துக்குள்ள இருந்து யாரும் கொட்டாவி விடக்கூடாது. அப்படி கொட்டாவி விட்டா அவங்கள வெளியேத்திடணும். இல்லைன்னா இந்த பள்ளம் மந்திரத்தன்மையை இழந்துடுமா. இதையும் கடவுள் சொன்னாரு அப்படிங்கிற விஷயத்தையும் குட்டி நரி சொல்லிச்சான். உடனே புலி காட்டு ராஜா சிங்கத்திட்ட போய் இந்த விஷயத்த சொல்லி தண்டோரா போட்டு இந்த விஷயத்த மற்ற மிருகங்களுக்கு தெரியப்படுத்த சொன்னதாம். அதன்படியே காட்டு ராஜாவும் தண்டோரா போட சொன்னாராம். இந்த விஷயத்த எல்லா மிருகங்களும் தெரிஞ்சிட்டு பள்ளத்துக்குள்ள வந்து குதிச்சாங்களாம். அந்த பள்ளத்துல கால் வைக்க கூட இடம் இல்லாத அளவு எல்லா மிருகங்களும் நின்னுட்டே இருந்துச்சாம். எல்லா மிருகங்களும் எங்க கொட்டாவி விட்டா நம்மள வெளியே தீருவாங்களோன்னு வாயில கைய வச்சு மூடிட்டு இருந்தாங்களாம். இப்போ குட்டி நரி இதுதான் சமயம்னு கொட்டாவி விட்டுச்சான். அத ஒரு கரடி பாத்துருச்சான். உடனே கரடி யானைட்ட, நண்பா, இந்த குட்டி நரி கொட்டாவி விட்டுருச்சு, இத தூக்கி வெளியே எறிங்க, இல்ல நம்ம எல்லாரும் சேர்ந்து அழிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிச்சான். இத கேட்ட யானை சற்றும் யோசிக்காம தன்னோட தும்பிக்கையால குட்டி நரிய பிடிச்சு மேல தூக்கி எறிஞ்சிருச்சான். வெளியே வந்த குட்டி நரி அப்பாடா தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அப்பா கிட்ட ஓடிருச்சான். இந்த குட்டி நரி புத்திசாலித்தனமா சிந்திச்சு புலிகிட்ட இருந்து தப்பிச்சிச்சு. அப்புறம் அந்த பள்ளத்துக்குள்ள இருந்து வெளியேயும் வந்துருச்சு. நாமளும் நம்மளோட வாழ்க்கையில பல இக்கட்டான சூழ்நிலைகளை சந்திக்கிறோம். நாமளும் இந்த குட்டி நரி போல புத்திசாலித்தனமா நம்மளோட சூழ்நிலைகளை எதிர்கொண்டா வெற்றி அடைவது நிச்சயம். இந்த உண்மையத்தான் இந்த கதை விளக்குது.